அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் தளத்திலிருந்து கார்த்திகேயன். இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்க விஷயம் என்னன்னு சொன்னா, இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தால Bachelor of Medical Laboratory Science என்ற கற்கை விண்ணப்ப படிவம் கோரப்பட்டிருக்கு. இது ஒரு நாலு வருஷத்துக்குரிய கற்கை நெறி. இது பகுதி நேரமாக தான் ஓப்பன் யூனிவர்சிட்டியில் நடக்க இருக்குது. நீங்கள் சனி ஞாயிறு தினங்களில் படிச்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். ഇതിന്റെ ப்ராக்டிக்கல் கிளாஸஸ் நாவுலையில் இருக்க ஹெட் ஆஃபீஸில் நடக்கும். நீங்கள் பர்டிகுலர் சென்டர் கூட ரெஜிஸ்டர் பண்ணி படிச்சு கொள்ளலாம். உங்களுக்கு அருகில் எந்த ரெஜிஸ்ட்ரேஷன் சென்டர் இருக்கோ அந்த சென்டரில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு படிக்கலாம். இந்த கற்கனலில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த மெடிக்கல் லெபோரட்டரி சயின்ஸ் என்ற கோர்ஸ் எங்களோட ஃபர்ஸ்ட் ஃபார்ம் ப்ராசஸை பொறுத்தவரை ஒரு முக்கியமான ரேங்க்ல இருக்கக்கூடிய கோர்ஸ். அதே கோர்ஸுக்கு நீங்க இப்ப இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்துல எக்ஸ்டர்னலா அப்ளை பண்ணி படிக்கக்கூடிய வாய்ப்பை தர்றினோம். அதுலேயும் குறிப்பா இந்த முறை ஏ லெவல் எழுதின மாணவர்களும் இந்த கற்கனரியில ஜாயின் பண்ணி படிக்கக்கூடிய வாய்ப்பை தர்றாங்க. அதால இது ஒரு முக்கியமான கற்கனரியா இப்ப வந்திருக்குது. அப்ப இந்த வாய்ப்பை பயோ அல்லது மேத்ஸ் எடுத்தார்கள். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, வளமையா பயோ எடுத்தார்கள் தான் மெடிக்கல் லெபோரட்டரி சயின்ஸுக்கு அப்ளை பண்ற மாதிரி வாருது. இந்த முறை வந்து இருக்கிறதுல கெமிஸ்ட்ரியை மட்டும் மையப்படுத்தினதால பயோ அல்லது மேத்ஸ் எடுத்து கெமிஸ்ட்ரி பாடம் எடுத்திருந்தாலும் அப்ளை பண்ணலாம்ன்ற மாதிரி வந்திருக்குது. அப்ப இது ஒரு நல்ல அரிய வாய்ப்பு, இதை பயன்படுத்தி கொள்ளுங்க. அடுத்து இதுல முக்கியமான விஷயம், இந்த ஃபீல்டு, அதாவது மெடிக்கல் லெபோரட்டரி சயின்ஸ் என்ற ஃபீல்டுக்கு நிறைய வேலை வாய்ப்புகளும் இருக்கு. ரிசர்ச்சுகள் சம்பந்தப்பட்டது, லெபோரட்டரி சம்பந்தப்பட்ட நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸும் இருக்கு. அப்ப இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ள பிரயோசனமா இருக்கு. அதுலயும் குறிப்பா ஏ லெவல் இந்த முறை எழுதி ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் இல்லை, எனக்கு மினிமம் ரிசல்ட்ஸ் தான் வந்துச்சு, ஒரு நல்ல கோர்ஸ் எனக்கு கிடைக்கலன்ற பிள்ளைகளுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பா அமைய போகுது. பட் இந்த கோர்ஸ் முடியக்குள்ள இலங்கை திறந்த பல்கலைக்கழகம் இலங்கையின் ஒரு அரசாங்க பல்கலைக்கழகம் என்றால் உங்களோட சர்டிபிகேட் ஒரு கவர்மெண்ட் சர்டிபிகேட் உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்ப நிறைய வேலிடிட்டியான விஷயங்கள் இதுல இருக்குது. கட்டாயம் இதை பயன்படுத்தி கொள்ளுங்க. இப்படியான ஆப்பர்ச்சுனிட்டிஸை மற்ற தெரிஞ்ச பிள்ளைகளுக்கு கொண்டு போங்க. பயோ அண்ட் மேத்ஸ் எடுத்த பிள்ளைகளுக்கு இது ஒரு அரிய நல்ல சந்தர்ப்பமா அமைய இருக்குது. நன்றி, வணக்கம்.